வணக்கம் மக்களே, மருத்துவர் AnbumaniRamadoss அவர்களுடைய பெயர்ல இன்னைக்கு ஒரு அறிக்கை ஒன்று வெளியே வந்திருக்கு. மே 13ஆம் தேதி மகாபலிபுரத்துல நடைபெற இருக்கிற வன்னியர் சங்க மாநாட்டிற்கு அனைத்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களும் ஓரணியில திரண்டு வாங்க, நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்போம், சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நடத்த சொல்வதற்காகவும் 10.5% வன்னியர் சமூக இடஒதுக்கீடை வந்து பெறுவதற்காகவும் கஞ்சா போதை போன்ற பொருட்களை ஒழிப்பதற்காகவும் தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகவும் அனைத்து வன்னியர் சமுதாய இளைஞர்களும் ஓரணியில் திரள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்து மருத்துவர் AnbumaniRamadoss அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கையை பார்த்தா இங்க திட்டமிட்டு அனைத்து ஊடகங்களும் பார்க்கும்போது ஒரு நியூஸ் கால்ல வெளியிடுறாங்க, பாமகவினருக்கு மருத்துவர் AnbumaniRamadoss அழைப்பு சொல்லி வச்ச மாதிரியே பார்க்கணும். இந்த கண்டென்ட் வந்து அனைத்து ஊடகங்களும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதோட ஸ்கிரீன்ஷாட் கூட நாங்க இதுல போடுறோம் பாருங்க. எனக்கு இது ஒண்ணு புரியல, மருத்துவர் AnbumaniRamadoss அவர்கள் வந்து எங்குமே பாமகன்னு குறிப்பிடல. வன்னியர் சமுதாய இளைஞர்களே, வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்களே அனைவரும் ஓரணியில் திரண்டு வாங்க அப்படிங்கிற ரீதியில தான் ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு தவிர எக்காரணம் கொண்டு பாமகன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. வன்னியர் சமூகத்தை சார்ந்த திமுக துரைமுருகன் அவர்களும் CV Shanmugam AIADMK சார்ந்த அவர்களும் பார்த்தீங்கன்னா அவர்களும் இந்த வன்னியர் சங்க மாநாட்டுக்கு வந்து கலந்து கொள்ளலாம். ஆனால் இங்க இருக்கிற ஊடகங்கள் இது மடைமாற்றம் விதமா பார்க்கும்போது பாமக மட்டும் இந்த பாமகவினருக்கு மருத்துவர் AnbumaniRamadoss அவர்களோட அழைப்பு அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு நியூஸை போட்டு அதை மடைமாற்றம் விதமா தான் செயல்பட்டிருக்காங்க நம்ம சொல்லியாகணும். தொடர்ச்சியாவே மீடியாக்கள் பாமக மீது அவ்வளவு பெரிய வன்மம், பாமக மீது ஒரு வன்மம் பார்த்தா அதை விட ஒரு படி மேல பார்த்தீங்கன்னா வன்னிய சமுதாயத்தின் மீதான ஒரு வன்மம் அதிக அளவிலே நம்ம இருக்குன்னு சொல்லி ஆகணும். இதை வந்து பல விஷயங்களை பல சம்பவங்கள்ல வன்னிய சமூகத்தின் மீதான தாக்குதல்ல நாங்கள் தொடர்ச்சியா பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்ப எக்ஸாம்பிள் பார்க்கும்போது கடலூர்ல ஒருத்தர் வந்து வன்னிய சமூகத்தை சொல்லி அவரை வந்து கொலை வெறிக்கு தாக்குதலுக்கு வந்து உண்டாக்குனாங்க. இங்க இருக்கிற மீடியாக்கள் அதை பத்தி பேசுனாங்கன்னு பார்த்தா பேசல. அதே நேரத்துல விசிகவை சார்ந்த ஒருத்தன் வந்து சொல்றான், வன்னியர் சங்கத்தோட தலைவரோட கழுத்தை நாங்க அறப்போம்னு சொல்லிட்டு ரோட்ல நின்று பேசுறான். அது சம்பந்தமா இங்க ஒரு ஏதாவது ஒரு டிபேட் பண்ணாங்களான்னு பார்த்தா பண்ணல. இதே வந்து விசிக சார்ந்தவர்களோ இல்ல தலித் சமூக சார்ந்தவர்களோ ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பேசியிருந்தாங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு டிபேட்டா பண்ணியிருப்பாங்க. இது மாதிரியான வன்மங்கள் தான் தொடர்ச்சியா பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்கள் வன்னியர் சமூகத்தின் மீதும் பாமக மீதும் ஒரு வன்மத்தை வந்து தொடர்ச்சியா கக்கிக்கிட்டே இருக்காங்க அப்படியே சொல்லியிருக்கணும். அதனை தொடர்ந்து இப்பவும் பார்க்கும்போது இந்த அழைப்பு வந்து இது பாமகவினருக்கு மட்டுமான அழைப்பு தான் அப்படிங்கிற ரீதியில வந்து மடைமாற்றும் விதமாக இது வந்து தொடர்ச்சியா திசை திருப்பி கொண்டிருக்காங்க தான் சொல்லியாகணும். அது மட்டும் இல்ல, இது பாமக மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களும் அதுக்கப்புறம் AnbumaniRamadoss அவர்களும் பார்த்தீங்கன்னா தெளிவாக அந்த அறிக்கையை சொல்லியிருக்காங்க, மாற்று தமிழகத்தை சார்ந்தவர்களும் இந்த பெருமளவில் இதை கலந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இது வந்து நம்மளுடைய உரிமை, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது. இங்க இருக்கிற சாதிவாரி இங்க இடஒதுக்கீடுன்னு பார்த்தா ஒரு பேலன்ஸ் இல்லாம இருக்கு. இங்க அனைவருக்குமே அவர்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப மாதிரி ஒரு இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதை வந்து நிறைவேற்றும் வகையில தான் இந்த மாநாடு அமையப்போகுது. அதெல்லாம் மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்களும் மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களும் தொடர்ச்சியாக இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும், வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் முழுமையாக பங்கேற்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தான் அந்த அறிக்கை வெளிவந்திருக்கு. இது எல்லாம் மறைத்து விட்டு பாமகவினருக்கு AnbumaniRamadoss அவர்கள் அழைப்பு அப்படிங்கிற ரீதியில அதுவும் பார்த்தீங்கன்னா அனைத்து ஊடகங்களும் ஒரே லைன்ல அடிக்கிறானுங்க. இதை திருட்டு பசங்க அப்படிதானே இருப்பானுங்க. அதனால இங்க இருக்கிற வன்னியர் சமூக மக்கள் நீங்க தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். இது உங்களுக்கான மாநாடு, உங்களோட உரிமைகளை வந்து வென்றெடுப்பதற்கான மாநாடு. இது நீங்க வெற்றி அடைய வைத்தால் மட்டும்தான் உங்களுடைய உரிமையை வந்து பலமா கேட்க முடியும். அது மட்டுமே 2026 தேர்தலில் திமுகவிற்கு ஒரு பயத்தை உண்டாக்கணும்னா கண்டிப்பா இந்த மாநாடு மிக பெரிய அளவுல வெற்றி அடைந்த மாநாடை தான் நீங்க ஆக்கி காட்ட வேண்டும். அப்படி பண்ணா மட்டும்தான் திமுக இங்க அசைஞ்சு கொடுப்பானுங்க. இல்லைன்னா உங்களோட 10.5% ஒரு கிள்ளிக்கறி கூட அவர்களை வந்து முன்னெடுக்க மாட்டானுங்கன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அவர்களை நீங்க ஆட்டம் காண வைக்க வேண்டும் என்றால் கண்டிப்பா இந்த மாநாடு மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றி அடைந்த மாநாடா நீங்க மாற்றி காட்டுங்க. அனைத்து வன்னியர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள், பெரியவர்கள் முதற்கொண்டு தாய்மார்கள் முதற்கொண்டு கண்ணு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு 10 லட்சம் பேராச்சும் நீங்க இருக்கணும். அப்படி இருந்தாதான் மாநாடு மிக பெரிய அளவில் இது வரைக்கும் யாருமே செய்து காட்ட முடியாத ஒரு சாதனை வந்து நம்ம சேர்ந்து காட்ட முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உரிமையை வந்து வென்றெடுக்க முடியும். இது சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மேலும் வன்னியர் சமூகத்துக்கான இந்த மாநாடு எப்படியெல்லாம் வெற்றி அடைவதற்கான என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.